நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது Gurupeyarchi Palangal. 2025ஆம் ஆண்டு மே மாதம் சரியாக 14ஆம் தேதி நள்ளிரவு 10:30 மணிக்கு குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீஷம் ரிஷப ராசி இரண்டாம் பாதத்திலிருந்து மிதுன ராசிக்குள் மிருகசீஷம் மூணாம் பாதத்துக்குள் பயணம் செய்ய போகிறார். அப்போ குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, என்ன விதமான முன்னேற்றங்களை சந்திக்கப் போகிறோம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானுடைய செயல்பாடுகள் என்ன, அதாவது மாதக்கோள்கள் என்று கணக்கிடும் போது கிட்டத்தட்ட சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சந்திர பகவான் இவர் வந்து நாள் கிரகம். அப்போ இந்த கிரகங்கள்லாம் மாதக்கோள்கள். இதில் வருடகோள்கள் என்று கணக்கிடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சனி பகவான், அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவான், அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது பகவான், சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதக்கோள்கள் அப்படிங்கிறது கணக்கு. இந்த வருடக்கோள்கள் என்று பார்க்கும்பொழுது இந்த மூன்று கிரகங்கள் வலிமையான கிரகங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஒரு லாக், அவர் செஞ்ச கர்ம வினைப்படி அவருக்கு லாக் ஏற்படுத்த வேண்டும் என்று பார்த்தால் இந்த மூன்று கிரகங்களுடைய வலிமை ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், சனி பெயர்ச்சி என்றாலே ஒரு பதட்டம், ராகு கேது பெயர்ச்சி என்றாலே மிகப்பெரிய ஒரு பதட்டம், ஆனால் Gurupeyarchi என்றாலே மிகப்பெரிய சந்தோஷம். இதுதான் குரு பெயர்ச்சியோட மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை. அப்போ குரு நமக்கு எங்கே வரப்போகிறாரு, நம்மளுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு வரப்போகிறாரு, குரு பார்வை நமக்கு கிடைச்சிருச்சா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னாலே குரு பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும்னாலும் குரு பார்வை ரொம்ப அவசியம். அப்போ சந்தோஷம் மகிழ்ச்சிகள் என்று பார்க்கும்பொழுது மக்கள் மனதில் இருப்பது குரு பகவானே. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு செல்கிறார், அவருடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்து ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக விரிவாக தெரிந்து கொள்ள நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல் உங்களுடைய தெரிந்த நபர்களுக்கும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் கட்டாயமாக கொடுக்கணும். ஸோ நீங்கள் கொடுக்க கொடுக்க தான், அதாவது உங்களுடைய மனதில் உள்ள ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பதிவிடலாம். ஏன்னா நம்ம சொல்கிறது பொது பலன்களை, திரும்பியும் சொல்கிறேன், இது வந்து உங்களுடைய லைஃப்பில் 20% கிடைக்கிற ஒரு பூஸ்ட், அவ்வளோதான். இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதகம் சொல்லி இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் கிட்டத்தட்ட 70 to 80% தான் அந்த ஜாதக ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ண முடியும். இந்த 20% ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பூஸ்டாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அதை சார்ந்த விஷயங்களை நீங்கள் முழுமையாக பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி நள்ளிரவு 10:30 மணிக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியை நோக்கி பயணிக்கும் பொழுது என்னென்ன மாற்றங்களை கன்னி ராசி நேயர்களுக்கு செய்ய போகிறார்? அதாவது கன்னி ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதி மற்றும் 7ஆம் இடத்த அதிபதி தான் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போகிறார். 10ஆம் இடத்தில் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் என்பார்களே, அப்படி என்றால் ஏற்கனவே திண்டாட்டத்திலும் மிகப்பெரிய பிரச்சனையிலும் வேலையில்லாத பிரச்சனைகளையும் வேலையில் நிம்மதியாக இல்லாத சூழ்நிலையிலும் இருக்கிற எங்களுக்கு குரு பகவான் மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்து விடுவாரா? மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்ற கேள்வியோடு எதிர்பார்ப்போடு இருக்கின்ற நம்மளுடைய கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பகவான் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். கடந்த 1.5 வருட காலமாக கேது பகவான் பிடியில் மாட்டிக்கொண்டு மிகப்பெரிய மன அழுத்தங்களும் இருப்பதை விட இந்த ஊரில் இருப்பதா அல்லது இந்த நாட்டில் இருப்பதா இல்லை இந்த உலகத்தை விட்டு போவதா என்ற சிந்தனையில் மிகப்பெரிய கவலையுடன் கண்ணீருடன் கஷ்டத்துடன் கோச்சார பலன்கள் ரீதியாக பல கன்னிராசினியர்கள் மிக கஷ்டமான சூழ்நிலைகளை சந்தித்திருப்பீங்க. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ஏமாற்றத்தில் இருந்திருப்பீங்க அப்படிங்கிறது கோச்சார கிரகங்கள் ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு செயல்பாடு. இதையும் தாண்டி நாங்கள் ரொம்ப சிறப்பாக இருந்தோம், ரொம்ப ரொம்ப மாற்றமாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக் கீழே போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன், உங்களுடைய சுய ஜாதகம் 70% இயங்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையும் எதிர்கொண்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கடந்த கால நிகழ்வுகளை கூறியது போல் எதிர்கால நிகழ்வுகளில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களில் 10ஆம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷ பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் பார்க்கிறார். அதுக்கடுத்தபடியாக 7ஆம் பார்வை சமசத்ம பார்வை என்று சொல்வோம். அந்த பார்வையின் மூலமாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீடை பார்க்கிறார். அதுக்கடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீடான கும்ப ராசியை தன்னுடைய அடுத்த விசேஷ பார்வை என்று சொல்லக்கூடிய 9ஆம் பார்வை மூலமாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீடை பார்க்கிறார். அப்போ இங்கே என்னென்ன விஷயங்கள் இயங்குது அப்படிங்கும்போது 2ஆம் இடம் தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்ற செயல்பாடு இயங்குகிறது. 4ஆம் இடம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீடு மனை யோகம் கொடுக்கக்கூடிய செயல்பாடு, அம்மாவுடைய மாற்றங்களில் நல்ல முன்னேற்றங்கள், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துக்குரிய விஷயங்களுக்குரிய 4ஆம் பாவகம் இயங்கப் போகிறது. அதுக்கு அடுத்தபடியாக 6ஆம் பாவகம். 6ஆம் பாவகம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய பலவிதமான பிரச்சனைக்கு முடிவு கொடுக்கக்கூடிய பாவகம். அந்த பாவகத்தை தன்னுடைய குரு பகவான் 9ஆம் பார்வை மூலமாக பார்ப்பதனால் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பெற போறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை, கொடுத்த பணத்தை வாங்க முடியல, அதே போல் பணம் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது, எப்படின்னே சமாளிக்க முடியல, ஒரு என்ன சொல்கிறோன்னா கொடுத்த வாக்கை கூட காப்பாற்ற முடியல, ஒரு வார்த்தை பேசுனா கூட நாங்கள் ரொம்ப ரொம்ப யோசித்து பேசுகிறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, எங்கள் நிலைமை வந்து இப்படி இருக்குன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை அப்படிலாம் ஒரு மனசுக்குள்ளே ஒரு போராட்டத்தோட குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருந்த நம்மளுடைய கன்னி ராசினியர்களுக்கு இந்த கோச்சார கிரகமான குரு பகவான் ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுக்க போகிறார். பிரிந்த குடும்பம் கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு, அதாவது என்ன சொல்கிறேன்னா கண் தெரியாத திசையில் கூட போய் நாங்கள் மாட்டிக்கிட்டோம், எங்கள் குடும்பத்துக்கு கூட சேர்றதுக்கு ஆசை இருக்குது, ஆனால் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய கன்னி ராசி நேயர்களுக்கு உறுதியாக குடும்பத்துடன் இணைந்து பயணிப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த Gurupeyarchi இருக்க போகுது. நேயர்களே, ஒரு நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் எப்பவுமே தன்னுடைய பார்வை மூலமாக பலவிதமான நன்மையை செய்வார். அதே போல கன்னி ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையில ஒரு நல்ல மாற்றம் வரும், கொடுத்த பணம் திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போறார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், குரு பகவான் அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு மிகப்பெரிய பவர் இருக்கு. ஸோ உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால குடும்ப ஒற்றுமை ஏற்பட போகிறது, பொருளாதார நிலையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ ரொம்ப நாளாக தங்கம் நகைகள் வாங்கணும்னு ஆசைப்பட்றோம், ஒரு குறைஞ்சது ஒரு 5 பவுன்லேருந்து ஒரு 50 பவுன் வாங்கணும்னு ஆசைப்பட்றோம், எங்களுக்கு அதற்கான முயற்சிகள் எடுக்குமா, எங்களுடைய குழந்தைக்காண்டி நாங்கள் சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்றோம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா உறுதியாக குரு பகவானுடைய பார்வை மூலமாக தங்க நகைகள் வாங்குவதற்கான அமைப்புகள் ஏற்படும். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்காரு, ராசிக்கு 4ஆம் வீடான தனுஷை வந்து பார்க்காரு. ஸோ அப்போ குரு பகவான் தன்னுடைய வீடே பார்க்கறதுனால உங்களுடைய தாயார் மூலமாக உங்களுடைய அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். ஸோ அதே போல் உங்களுடைய அம்மாவழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அம்மாவழி சொத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நிலையில் ஒரு மாற்றம் உண்டு.
உயர் கல்விக்காக நீங்கள் படிக்கணும் முயற்சி எடுக்கிறீங்க, நாங்கள் ஒரு +2 வரையும் முடிச்சிட்டோம், ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஒரு வருஷமாக படிப்பே தொடர முடியல, படிப்பில் நல்ல மார்க் வாங்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உறுதியாக உயர்நிலை கல்விக்கு நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. படிப்புக்காக வெளிநாடு வெளிமாநிலம் சென்று நீங்கள் படிப்பதற்கான யோகங்களும் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது. சுகம் என்றால் என்ன அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இப்போ ஒரு 1.5 வருஷமாகவே இருக்குது. அதுவும் ஒரு வருஷமாக அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு சந்தோஷமே இல்லைங்க, மனசுக்குள்ள அவ்வளோ வருத்தங்கள், எதை எடுத்தாலும் போராட்டம், எந்த நிலையிலுமே ஒரு நிதானமான தன்மையில் எங்களால் முடிவெடுக்க முடியல, சந்தோஷம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா, கொஞ்சமாச்சும் நாங்கள் சிரித்து பேசிடுவோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலும் கவலையிலும் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த கோச்சார கிரகமாகிய குரு பகவான் உறுதியாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருடம் நிலையான சந்தோஷம் இருக்கும். புதிய உறவுகள் மூலமாக, புதிய நட்புகள் மூலமாக, புதிய ஒரு நான் அதான் சொல்ல கூட வேலை பார்க்குற சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. புதிய வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்புண்டு, புதிய இடம் வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. ஸோ ஏற்கனவே இடம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வீடு கட்டுவதற்கான யோகத்தை, வாய்ப்பை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக கொடுக்க போகிறார். புதிய தொழில் தொடங்கலாமா? நாங்கள் இருக்கிற தொழிலை ரொம்ப லாக் ஆகிட்டோம், ஸோ இல்லை அந்த தொழிலை புதுப்பிக்கலாமா அல்லது புதிய தொழில் தொடங்கலாமா அப்படிலாம் கேள்வி வச்சிங்கன்னா உறுதியாக அந்த கேள்விக்கு விடையை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக உங்களுக்கு உருவாக்கி தருகிறார். இதெல்லாம் ஓகே. வேலையிலேயே ஒரு நிம்மதி இல்லையே, ஒரு நிரந்தரமாக ஒரு வேலையில் ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்க முடியல, நாங்கள் இருந்த வேலையும் விட்டுட்டோம், எங்களுக்கு வேலை கிடைக்குமா, வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா, ஸோ வேலையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேள்வி வச்சிங்கன்னா உறுதியாக குரு பார்வையின் மூலமாக குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வை விசேஷ பார்வை மூலமாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பது மூலமாக உறுதியாக வேலையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வேலையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் திறமையான ஒரு வேலைக்காரர் என்று பேர் வாங்கக்கூடிய அமைப்பில் கிரகத்துடைய பார்வை மூலமாக உங்களுக்கு கோச்சார கிரகமாகிய குரு பகவான் கொடுக்க போகிறார். நீங்கள் செய்யாத தப்புக்கு, செய்யாத விஷயத்துக்கு உங்கள் மேலே குற்றம் சாற்றி ஒரு சிறைச்சாலை வரையோ, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லையோ அல்லது சிறைச்சாலையோ அல்லது கோர்ட் மூலமாகவோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான முடிவு இந்த காலகட்டம். நீங்கள் செய்யாத தப்பாக இருந்தால் அந்த தப்புக்கு உங்களுக்கான சாதகமான சூழ்நிலை உருவாகும். ஸோ உங்களை தூண்டி விட்டு ஒரு செயலை செய்ய வச்சுட்டாங்க, நீங்கள் செய்யணும்னு நினைக்கல, ஆனால் உங்களை தூண்டி விட்டு செய்ய வச்சுட்டாங்க. அதில் போய் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க. ஐயா நாங்கள் செய்யலை, என்னை செய்ய வச்சாங்க, நான் கடைசியில் குற்றவாளியாக நிற்கேன், ஒரு மனசுக்குள்ளே அவ்வளோ மன உறுத்தத்தில் மன வருத்தத்தில் இருக்கேன், உறுத்தல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா குருவின் பார்வையின் மூலமாக நீங்கள் செய்யாத தவறு அல்லது அறிந்து அறியாமல் செய்த தவறுகளுக்கு உறுதியாக அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. மன நிம்மதியாக இருப்பீங்க. வேலையில் நல்ல நிம்மதி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு விடிவு காலமே இல்லையா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய தாய்மாமா உறவு உங்களுக்கு ஒரு மேன்மைப்படுத்தக்கூடிய உறவாக இருக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல நன்மை நடக்கும். உங்கள் மாமானா உங்களுக்கு ரொம்ப பிரியம். உண்மையிலே கன்னி ராசிக்காரங்களுக்கு தாய் மாமானா ரொம்ப பிரியம் இருக்கும். எல்லா ராசிக்காரங்களுக்கும் பிரியம் இருக்கும், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனால் இருந்தாலும் கன்னி ராசிக்குன்னு சொல்லி ஒரு மகத்துவம் உண்டு. ஸோ தாய் மாமா உறவுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். உங்கள் மாமா மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதை கோச்சார கிரகமாகிய குரு பகவான் மூலமாக உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். நீண்ட நாட்களாக நீங்கள் ஆசைப்பட்ட, நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இனிமே நடக்க போகுது. ஸோ குருவின் பார்வை உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதனை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ சொன்ன அத்தனை விஷயமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே, உங்களுடைய சுய ஜாதக ரீதியான பலன்கள் கிடையாது. இது வந்து பொதுவாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்வதனால் ஏற்படுகின்ற நன்மைகள். அப்போ 10ஆம் இடத்துல குரு அமர்ந்தனால என்னென்ன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்னா, பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணக்கூடாது. பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்தணும். உங்களுடைய பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது உங்களுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயே உங்களுக்கு பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் தாக்கங்கள் வருதுன்னா உட்காந்து பொறுமையாக நிதானமாக பேசிடுங்க. இன்னொரு ஆள் மூலமாக டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டாம். ஸோ டைரக்ட் டைரக்ட் அப்படின்னு சொல்லி பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் குரு பகவான் மூலமாக கன்னி ராசியின் மூலமாக அற்புதமான சுக சந்தோஷங்கள் ஏற்பட போகுது என்பதை உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொதுவான கோச்சார ரீதியான Gurupeyarchi பலன்களை பார்த்துருக்கீங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் கொடுக்குற உங்களுடைய ஆதரவு, நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக், நான் சொன்ன விஷயத்தை வச்சு ஆமாங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்த ஃபீட்பேக்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ மேலும் மேலும் நம்ம கிரகங்களை ஆராய்ந்து உங்களுக்கு பலன்கள் சொல்ல வேண்டும் என்பது எனக்கு இன்னும் கொஞ்சம் என்னை ஆயுதப்படுத்துதுன்னு சொல்லுவோம். அதாவது என்னை பெருமிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து சில ஜோதிடர்களே என்ன பண்ணுறாங்க, சில நபர்களே என்ன பண்ணுறாங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் போடுறாங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து கிடையாது, ஜாதக ரீதியான விஷயந்தான் உண்மைன்னு சொல்கிறாங்க. நானும் அதை தான் சொல்கிறேன். ஓகேவா? நான் இல்லைன்னே சொல்லலை. நம்ம சொல்கிறது பொது பலன். 20% வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும், மீதி 80% சுய ஜாதகத்தை செக் பண்ணணும். ஐயா நீங்கள் பொதுவான பலனை இவ்வளோ தூரம் அற்புதமாக சொல்லும்போது சுய ஜாதகத்தை நீங்கள் நல்லா சொல்லுவீங்க அப்படின்னு நம்பிக்கையோடு நம்மகிட்ட நிறைய கஸ்டமர், அதாவது நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாது, வெளிநாட்டில் எல்லா நாடுகள்லேருந்துமே நம்மளுக்கு யூடியூப் மூலமாக ஆதரவு வந்துருக்கு. ஸோ அந்த ஆதரவே எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஸோ வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மேலும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியான விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ண வேண்டாம். தயவுசெய்து எனக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. ஏன்னா கால்ஸ் நான் எடுக்க முடியாத சூழ்நிலைகள் நிறைய வரும். ஏன்னா கால் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கும்போது கால் அட்டன் பண்ண மாட்டோம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 95% கால் பண்ண வேண்டாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக ரீதியான முழு விவரங்களை உங்களுக்கு முன்பதிவு செய்தவர்களுக்கு பலன்கள் கூற நான் காத்திருக்கிறேன். மேலும் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்பு எடுக்கிறோம். ஸோ யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமாக இருக்கீங்களோ நீங்களும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டு விடலாம். உங்களுடைய வீட்டிலிருந்து நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஜூம் மீட்டிங் மூலமாக 1 மணி நேரம் நம்ம வந்து ஜோதிட வகுப்பு எடுக்கும். ஃபஸ்ட்டு அடிப்படை வகுப்பு, ரெண்டாவது பேஜ் போய்கிருக்கு. ஸோ கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வம் உள்ளவர்கள் உறுதியாக தொடர்பு கொள்ளவும். வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் உங்களை தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.